திருச்சிற்றம்பலம். DEEPAM EYARKKAI டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் கோவையிலே ஆதிகாலத்தில் தொட்டு இருந்த கிராமமாக குறிச்சி, அந்த குறிச்சியிலே குறிச்சி குளம் மிகவும் பிரசித்தி பெற்ற குளம். அந்த குளக்கரையிலே அமர்ந்திருப்பவள்தான் காளியம்மன், பொங்காளியம்மன் திருக்கோயில். சக்தி வாய்ந்த அந்த பொங்காளியம்மன் திருக்கோயில் பக்தர்கள் நிறைய பேர் அனுதினம் வந்து கும்பிட்டு போவாங்க. அதில் இந்த கூட்டத்தை பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை. அந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் நிறையா பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. சில பேர் அன்னதானம் போடுவாங்க. அங்கே ஒரு சின்ன சந்தைக்கடை மாதிரியே நிறையா வியாபாரிகள் எல்லாம், சிறு வியாபாரிகள் எல்லாம் வியாபாரம் செய்கிறாங்க. கியூல நின்று மிகச்சிறப்பாக அம்மனை தரிசனம் பண்ணுவாங்க. அங்கே போய் அம்மனை புகைப்படமெல்லாம் எடுக்க முடியாது. அது புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு அந்த அம்மனோட உத்தரவே வந்திருக்கு. இன்னும் சிறப்பு என்னென்னா, அந்த அம்மனுக்கு சேவை செய்கிற அடியார்கள், பூஜை பண்ணுறவங்க இரவெல்லாம் தூங்க மாட்டாங்க. ஆடி வெள்ளினா அம்மனை ஒவ்வொரு ஆடி வெள்ளியும் ஒவ்வொரு சிறப்பான அலங்காரத்தில் அங்கே காட்சி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காட்சி நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மிகச் சிறப்பாக ஒரு அலங்காரம், அல அப்படி ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பக்தர் கூட்டம் அங்கே அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்துட்டே இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோயிலை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்கழி திருவிழா, பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா, சர்வமங்கள திருவிழா. மார்கழி திருவிழா, பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா, சர்வமங்கள திருவிழா.
சங்கம திருவிழா பக்தி சிந்தையின் திருவிழா, சுந்தர திருவிழா தீபச் சுடரொளி திருவிழா. சங்கம திருவிழா பக்தி சிந்தையின் திருவிழா, சுந்தர திருவிழா தீபச் சுடரொளி திருவிழா. பன்னிசை திருவிழா தெய்வ பாசுர திருவிழா, திகழும் பண்டித திருவிழா, திரளும் பக்தரின் திருவிழா. மார்கழி திருவிழா பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா சர்வமங்கள திருவிழா. கணபதி முருகனை கைலையின் தலைவனை கண்ணனை பிரம்மனை தொடரும் விழா. திருமகள் பாரதி உமையென மூவரும் உள்ளொளியாகிட சுடரும் விழா. மத்தள மேளமும் மங்களநாதமும் அத்தனின் அருளோடு சேர்ந்த விழா. சித்த மகிழ்ந்திட சிந்தனை மேவிட நித்தமும் ஓர்மறை தேர்ந்த விழா. மார்கழி திருவிழா பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா சர்வமங்கள திருவிழா.
சொல்லுங்க.
பக்தகோடி அனைவர்களுக்கும் அம்மன் திருக்கோவில் இரண்டாயிரம் வருடம் பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில் இன்று வந்து எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர போராட்டத்தை சுதந்திரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு வந்து தர்மத்தை காக்க அதர்மத்தை அழிக்க நம்ம எல்லை வீரர்களும் மற்ற மக்களை காப்பாற்றுறதுக்கு வேண்டி வந்துட்டு நம்ம பொங்காளி அம்மன் வனபத்திரகாளியாக அவதரித்து வந்திருக்காங்க. இந்த நாளை முன்னிட்டு நம்மை காக்கும் எல்லை வீரருக்காகவும் தேசபக்தியும் ஆன்மீக பக்தியும் கலந்து எல்லாரும் நல்லா இருக்கும் இன்புற்று வாழ அம்மனை அருள் புரிய வேண்டுகிறோம்.
வானவர் திருவிழா, ஒளிரும் ஞானியர் திருவிழா, அன்னையர் திருவிழா, அருளும் புண்ணிய திருவிழா. வானவர் திருவிழா, ஒளிரும் ஞானியர் திருவிழா, அன்னையர் திருவிழா, அருளும் புண்ணிய திருவிழா. செந்தமிழ் திருவிழா, மலரும் செவிகளின் திருவிழா, கசியும் விழிகளின் திருவிழா, குவியும் கரங்களின் திருவிழா, குவியும் கரங்களின் திருவிழா. மார்கழி திருவிழா, பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா, சர்வமங்கள திருவிழா. மார்கழி திருவிழா, பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா, சர்வமங்கள திருவிழா. மார்கழி திருவிழா, பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா, சர்வமங்கள திருவிழா. மார்கழி திருவிழா, பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா, சர்வமங்கள திருவிழா. சங்கம திருவிழா, பக்தி சிந்தையின் திருவிழா, சுந்தர திருவிழா, தீபச் சுடரொளி திருவிழா. சங்கம திருவிழா, பக்தி சிந்தையின் திருவிழா, சுந்தர திருவிழா, தீபச் சுடரொளி திருவிழா. பன்னிசை திருவிழா, தெய்வ பாசுர திருவிழா, திகழும் பண்டித திருவிழா, திரளும் பக்தரின் திருவிழா. மார்கழி திருவிழா, பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா, சர்வமங்கள திருவிழா.
கணபதி முருகனை கையிலையின் தலைவனை கண்ணனை பிரம்மனை தொடரும் விழா. திருமகள் பாரதி உமையென மூவரும் உள்ளொளியாகிட சுடரும் விழா. மத்தள மேளமும் மங்களநாதமும் அத்தனின் அருளோடு சேர்ந்த விழா. சித்த மகிழ்ந்திட சிந்தனை மேவிட நித்தமும் ஓர்மறை தேர்ந்த விழா. மார்கழி திருவிழா, பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா, சர்வமங்கள திருவிழா. வானவர் திருவிழா, ஒளிரும் ஞானியர் திருவிழா, அன்னையர் திருவிழா, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
பொங்காளியம்மன் கோவிலில் எங்கள் குடும்பத்தின் சார்பாக வருட வருடம் அன்னதானம் வழங்கப்பட்டு இருக்கிறது. பொங்காளியம்மன் அருளால் பக்தர்கள் அனைவரும் நலனுடன் இருக்க இருக்க வேண்டும்.
இது வருஷம் வருஷம் வழங்குறீங்கன்னா எத்தனை வருஷமாக வழங்குறீங்க?
நாங்கள் இருபத்தாண்டு இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக வழங்கி கொண்டு இருக்கிறோம்.
எத்தனை பேர்த்துக்கு ஒரு நாளைக்கு கொடுக்குறீங்க?
ஒரு நாளைக்கு நாங்கள் முந்நூறு பேர்த்துக்கு கொடுத்துருக்குறோங்க சாமி.
அப்படியா?
ஆமாங்க.
சரி. நீங்கள் மட்டுமா உங்கள் குடும்பத்து சார்பாக?
குடும்ப சார்பிலிங்க, குடும்ப சார்பிலிங்க.
சரி. உங்களுக்கு நல்லது நடக்குதா இது மாதிரி அன்னதானம் போடுறதுனால?
நல்லது நடந்திருக்குங்க சாமி.
சரி சரி.
குடும்ப சார்பு.
கூ கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது, வருஷ வருஷம் பொங்காளியம்மன் அருளால் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வந்துட்டு இருக்குது.
ஆமாங்க, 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 ஆமாங்க.
இது மாதிரி தொடர்ந்து அன்னதானம் போடுற உங்களுக்கு DEEPAM EYARKKAI டிவி சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறோம்.
ஆ சரி சரி.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது.
காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தேவையான லோன் தொண்ணூறு பர்சன்ட் வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.